அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த மைத்திர முகூர்த்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் மைத்திர முகூர்த்த நாள் நமக்கு திங்கட்கிழமை நாளாக வருதுங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரே வரியில சொல்லிடுறேன். சித்தர்களால கடனை அடைப்பதற்குன்னே நமக்காக குறிக்கப்பட்ட நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை சொல்லலாங்க. அற்புதமான நேரம். இந்த நேரத்துல இதுவரைக்கும் நிறைய பேர் இந்த முறையை ஃபாலோ பண்ணி தங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அற்புதமான சக்தி வாய்ந்த முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இது குறித்து எந்த மாதிரி பணம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத நேத்தே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேங்க. பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதில் பாருங்க, நல்ல விளக்கமாக வந்து உங்களுக்கு செய்முறையாகவே செஞ்சு காட்டியிருப்பேன். அதாவது எந்த மாதிரி பணம் எடுத்து வைக்கணும், எப்படி கவரில் வைக்கணும், அதில் என்ன சில எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நான் சொல்லியிருப்பேன். இதுலேயும் அதே சொல்லிட்டு இருந்தோம்னா உங்க கேட்குற உங்களுக்கே வந்து போர் அடிக்கும். அதனால ஒரு முக்கியமான முறையை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போது மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து பணத்தை எடுத்து வைக்கணும், அதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். கூடவே இந்த முறையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல மைத்திர முகூர்த்த நேரம் நாளைக்கு எந்த நேரத்தில் வருதுன்னு சொல்லிடுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வருதுங்க. அதாவது அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒன்பதுலேருந்து அதிகாலை ஐந்து ஒன்று வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கமாக நமக்கு மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிட்டு இந்த முறையை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதன் பிறகும் நீங்கள் மறுபடியும் தூங்குறதுனாலும் தூங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட்ருப்பீங்க. அப்போ நாளை காலையில் எழுந்ததும் வீடு தொடச்சிட்டு தான் இதை பண்ணணுமா, குளிச்சுட்டு தான் இதை பண்ணணுமா அப்படின்னுலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தூங்கி எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிட்டு முகத்தை மட்டும் லைட்டாக கழுவிட்டு மனதிற்குள்ளேயே இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பணத்தை எடுத்து வச்சிருங்க. கூடவே இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்தையும் பண்ணிருங்க. ஒரு பத்து ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. பத்து ரூபாய் நோட்டுன்ட்டு மட்டும் கிடையாது, உங்ககிட்ட உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எந்த ரூபாய் நோட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு நீங்கள் அதில் என்ன பண்ணீங்கன்னா, அந்த வெண்மையான பகுதி இருக்குது இல்லையா ரூபாய் நோட்டில், அந்த பகுதியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணி நல்லா வந்து தடவி விட்டுறீங்க. அதன் பிறகு ஒரு பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணில் ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் சொல்கிற நம்பரை இந்த வெண்மையான பகுதியில் வந்து நீங்கள் எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ எயிட்.
இந்த எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோக்கள் இதை பற்றி விளக்கமாகவே சொல்லியிருப்பேன். இதில் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எயிட் ஜீரோ எயிட்டை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து தனக்கு தேவையான பணத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க. மேலும் நாளைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்னு வர்றதுனால இந்த எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற நம்பர் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். மேலும் இதை நம்ம பண வசிய நிறமான பச்சை நிறத்தையும் பயன்படுத்தி எழுதியிருக்கோம் இல்லையா, அதனால் நிச்சயம் வந்து பலன் உண்டு. மேலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து நமக்கு வேண்டும் அப்படிங்கிறத கேட்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதனால தான் அந்த நேரத்தில் கொஞ்சம் சலுப்பு பார்க்காம நீங்கள் இதையும் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொன்னேன். ஏன்னா இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பூஜை பண்ண தேவையில்லை, குளிக்க தேவையில்லை, அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, பீரியட்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன் இல்லையா. அதனால நீங்கள் நான் முதல் மெத்தடு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோவில் பார்த்து பணத்தை எடுத்து வைங்கன்னு, அதையும் பண்ணிடுங்க. கூடவே வந்து இதையும் பண்ணிடுங்க. இப்போ அந்த நம்பர் எழுதுனதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் நீங்கள் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்து தடவி விட்டுருங்க. லைட்டாக பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நிறைய செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பச்சரிசி. கண்டிப்பாக வந்து பச்சரிசி தான் பயன்படுத்தணும். சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி, இட்லி அரிசி இது மாதிரிலாம் வந்து எடுத்துக்காதீங்க. முனை உடையாத பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே பொங்கல் செய்யறதுக்குன்ட்டுலாம் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பச்சரிசி இருந்தாலே போதும். நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அதில் பதினோரு எண்ணிக்கையில் நீங்கள் அரிசியை வந்து எடுத்துக்கிறீங்க, அவ்வளவே தான். இப்போ நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, பர்ஸு, ஹேண்ட்பேக் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அதில் இப்போ எழுதி வச்சோம் இல்லையா இந்த ரூபாய் நோட்டில் நம்பரு, இந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே இந்த பதினோரு பச்சரிசியை வச்சு நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இப்போ வந்து சைடில் இப்படின்னு வச்சிங்கன்னா அந்த அரிசி வந்து கீழே சிந்துவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்கள் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்யாதீங்க. இதை தனியாக ஒரு இடத்துல ரேக்கில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம பண வசியத்துக்காக பயன்படுத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது நம்ம கூட இருக்கும்போது தான் பணம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால தான் மினிமம் அமௌண்ட்டை உங்களை எடுத்துக்க சொன்னேன். பெரிய தொகையாக இருந்தால் கூட நம்ம செலவு செய்வதற்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வேறு பத்து ரூபாய் கூட பயன்படுத்தலாம். இந்த காசை நீங்கள் எடுக்க தேவையில்லை, சரிங்களா? நாளைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது நெல். அந்த நெல்லுக்குள்ளே இருக்கிற இந்த அரிசியை தான் நம்ம இந்த மெத்தடுக்கு பயன்படுத்தியிருக்கோம். சாதாரணமாகவே நம்ம பணம் வைக்கும் பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ ஒரு ரெண்டு மூணு பச்சரிசியை போட்டு வச்சோம் அப்படின்னாவே நல்ல பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது போல் சாதாரண பத்து ரூபாய் நோட்டை நம்ம பணவசிய நோட்டாக மாற்றிருக்கோம். ஏன்னா இதில் நம்ம பச்சை கற்பூரத்தை தடவி இருக்கோம், பணவசிய ஈர்ப்பு எண்ணெய் எழுதி இருக்கோம், மேலும் இந்த அரிசியும் பயன்படுத்தி இருக்கோம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு நம்ம இறைவனிடம் மனதார பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமா நமக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும். இப்போ அந்த பணத்தை நீங்கள் அரிசி வச்ச உடனேயும் உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் வந்து தேவைப்படுது அப்படின்னு வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு அமௌண்ட்டை வந்து நினச்சிக்கோங்க. இப்போ மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். அதனால நீங்கள் அதை வச்சு நினச்சிக்கிட்டு அந்த பணம் வந்து உங்களை நோக்கி வருவது மாதிரி ஒரு சின்ன கற்பனை வந்து பண்ணிக்கணும். அதாவது அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்களுடைய எந்த விதமான ஆசைகளை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்குவீங்க. இப்போ கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் தீர்ப்பதற்குண்டான அமௌண்ட் கிடைக்கணும்னு கூட நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். இப்போ ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, பிரியாணி இலையில வந்து கடன் தீர்க்கிற அமௌண்ட் வந்து எழுத சொன்னீங்க மேடம், அதே அமௌண்ட்டு தான் எழுதணுமா இல்லை எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எழுதலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பிரியாணி இலையில நீங்கள் மைத்திர முகூர்த்தத்துக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் கடன் தீர்க்கிற அமௌண்ட்டு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்கெல்லாம் கூட இந்த மாற்று முறையை இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதில் நீங்கள் அதை எழுதிக்கோங்க. இப்படி கையில் வச்சுட்டு நினைக்கிறோம் இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கே தேவையான அமௌண்ட்டை கூட நீங்கள் வந்து மனதுக்குள்ளே நினச்சிக்கலாம். இப்போ அந்த பணம் உங்ககிட்ட வரும்போது உண்டாகிற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை அப்படியே நீங்கள் நல்லா உணரணும். அதன் பிறகுதான் அந்த பணத்தை வந்து நீங்கள் உங்களோட பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது போல் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய மகன் மகள் உங்களுடைய கணவர் இவங்களுடைய பர்ஸ்லையும் கூட நீங்கள் இதே போல் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டில் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய பர்ஸில் தனியாக ஒரு ரேக்கில் வச்சுருங்க. இந்த பணத்தை செலவு பண்ண வேண்டான்னு மட்டும் சொல்லிடுங்க. சரி, இந்த மெத்தடை அந்த மைத்திர முகூர்த்த நேரத்திலேயே தான் பண்ணணுமா? ஒருவேளை எங்களால் எழுந்திருக்க முடியலன்னா நாங்கள் இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக அன்றைய நாள் முழுவதுமே பயன்படுத்திக்கலாம். அதாவது திங்கட்கிழமை முழுமையுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நான் அந்த நேரத்தில் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.